வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். புரட்சி போராளி தோழர் லெனின் அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாளை முன்னிட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மணிகண்டம் ஒன்றிய குழு சார்பில் சோமரசம்பேட்டையில் உள்ள பெரியார் சிலை அருகில் 21.1.2024 காலை 9:10 மணி அளவில் ஒன்றிய நிர்வாக குழு உறுப்பினர் தோழியர் எம். ரஜியா பேகம் தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் தோழர் MR. முருகன் அவர்கள் தோழர் லெனின் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து சிறப்புரையாற்றினார். கட்சி கொடியினை ஒன்றிய துணை செயலாளர் தோழர் எஸ். முத்தழகு அவர்கள் ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய நிர்வாக குழு உறுப்பினர் தோழியர் எம். டி. நிர்மலா, மாதர் சங்க ஒன்றிய செயலாளர் தோழியர் பி. வித்யா, சிபிஐ ஒன்றிய குழு உறுப்பினர் தோழர் பி. குமரேசன், தோழியர் எம். சகுந்தலா, தோழியர் எம். பழனியம்மாள், உள்ளாட்சி சங்க ஒன்றிய துணைத் தலைவர் தோழர் சி. ஜெயபால், மாதர் சங்க ஒன்றிய துணை செயலாளர் தோழியர் ஏ. இன்னசென்ட் விமலா மேரி, கட்டட சங்க தோழர்கள் ஏ. அம்சவள்ளி, எல். சாந்தலட்சுமி, தரைக்கடை சங்க தோழர்கள் மகாலட்சுமி, சுப்புலட்சுமி மற்றும் விஜி விஜயகுமாரி, தனலட்சுமி, கனகா, லட்சுமி. நிகழ்ச்சியில் 30க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். முடிவில் ஒன்றிய துணை செயலாளர் எஸ். முத்துலட்சுமி நன்றி கூறினார்.